எஸ்எஸ் வாங்க, எஸ்எஸ் வாங்க வாங்க. ஹாய் வாங்க எஸ்எஸ். அம்மாடி, யாரை சொல்கிறீங்க? என்னத்தான் யார என்னத்தான்? சொல்லக்கூடாதா? லைக் போட்ட உள்ளவங்களுக்கு நன்றி.
தமிழ் வராமா? தமிழ் வாங்க போறோம். நீ தமிழ் வராமா? ஏண்டா?
ஸ்ரீதரன் வாங்க. Like just thank you thank you Sridharan. லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்து நான் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. எஸ்எஸ் ஏன் மெசேஜை டெலீட் பண்ணுற? படித்த மெசேஜ் என்ன?
அரியலூர், அரியலூருங்க. பிரபு வாங்க. ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம். சொல்லுங்க பிரபு, ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கிட்டேன். புரியல. அரியலூர், அரியலூருங்க நான். அப்படிங்களா? ஓகே ஓகே பிரபு. அரியலூருன்னு சொன்னாங்க. ராஜி வாங்க, ஹாய். ஓகே ஓகே ஆ okay okay Sridharan. First time என்ன சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க ஸ்ரீதரன், லைக் போடுங்க. ராஜி வாங்க, ஹாய் ராஜி. நான் திருச்சி, நீங்கள் திருச்சிங்களா? Okay okay Sridharan. Jagan வாங்க, ஹாய், இரவு வணக்கம். என்ன பண்ணுற? லைவ் பேசுகிறேன். என்ன பண்ணுற? லைவ் பேசுகிறேன். லைவ்ல இருக்கீங்க உறவுகளே, லைக் பண்ணுங்க உறவுகளே. ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன பண்ணுற? லைவ் பேசுகிறேன் சார். வாய்ஸ் ரொம்ப ஸ்லோவாக கேட்குது. வாய்ஸ் ரொம்ப ஸ்லோவாக கேட்குதா? இருங்க, சவுண்ட் வச்சுக்கிறேன். சவுண்டு கம்மி பண்ணி வச்சிருந்தேன். இப்போ இப்போ கேட்கலாம். ஒர்க் பண்ணுறியா? இல்லைங்க, வீட்டில் தாங்க இருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃபாக தாங்க இருக்கேன். வாய்ஸ் ரொம்ப ஸ்லோவாக கேட்குது. Okay okay. Live ஒன்றும் தெரியாது, என்னன்னு தெரியாது வாய். Okay okay Raji. Heart S. Okay bye. G no, good night, good night. நானும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் நானும்.
என்ன சாப்பாடு? சும்மா வெங்காயம் தக்காளி போட்டு சும்மா அப்படியே சும்மா வதக்கி அப்படியே அப்படியே ஏதோ தொக்கு மாதிரி ஏதோ வச்சோம். என்ன சைட் அடிக்கவா? என்ன தாண்டா உனக்கு பிரச்சனை? சொல்லு எஸ் எஸ். ம் வருவ வருவ. சரி ஓகே எஸ் எஸ், நான் அதில் லைவ் வரேன். இதில் லைவ் கம்மியாக போகுது, அதில் போடுறேன்.